Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் பணவரவு அதிகரிக்கிறதுக்காக எளிமையான விநாயகர் வழிபாடு பற்றி இதில் பார்க்கலாம். தினமும் பிள்ளையாரை யார் ஒருத்தர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவிலான தடைகள் துன்பங்களோ வரவே வராது. கெடுதல் செய்யும் கிரகங்கள் கூட பணிவோடு உங்களுக்கு நன்மை செய்ய துவங்கிரும். பிள்ளையார் வழிபாடு அவ்வளவு சிறப்பான எளிமையான ஒரு வழிபாடு தான். இந்த வழிபாடை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் செய்யும் வேலையும் வியாபாரமும் சிறப்பாக நல்ல வழியில் நடந்தாலே போதுமானது. நம்முடைய வாழ்க்கை நல்லபடியாக நகர்ந்து செல்லும். வேலை இல்லை, வருமானம் இல்லை, வியாபாரத்தில் லாபம் இல்லை அப்படின்னா நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கை கரடு முரடாகத்தான் இருக்கும். உங்களுடைய வியாபாரம் நன்றாக நடக்க, வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்பட, கை நிறைய பணம் சம்பாதிக்க பிள்ளையார எப்படி வழிபாடு செய்யறது, எந்த மந்திரத்தை சொல்லி நாம வழிபாடு செய்யணும், பிள்ளையாருக்கு எந்த பூ வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். விநாயகருக்கு தினந்தோறும் வெள்ளை நிற செம்பருத்தி பூவை தினமும் வச்சுட்டு உங்களுடைய வேலையை ஆரம்பிங்க. உங்க நாள் அதி அற்புதமாக இருக்கும். வியாபாரம் செய்யும் இடத்துல ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு வெள்ளை நிற செம்பருத்தி பூவை அதுக்கு மேல அந்த டம்ளருக்கு மேல வச்சிருங்க. நிச்சயமா லாபம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில கொட்டி கிடக்கும். சொன்னா நம்ப மாட்டீங்க. இது எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான், ஆனா மிகப்பெரிய அளவுல நன்மையும் பலனையும் கொடுக்கக்கூடியது. நம்பிக்கையோட இதை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமா வந்து பலன் வந்து கிடைக்கும். இதுக்கான மந்திரம் என்ன அப்படின்றதையும் நான் சொல்லுவேன். இந்த வெள்ளை செம்பருத்தி பூவை விநாயகருக்கு சாத்தும் போது ஒரு அதீத சக்தி வாய்ந்த பணவசிய மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும்போது சகலவிதமான பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீர்ந்து எல்லா வகையிலையும் உங்களுக்கு நல்ல லாபம் பெருக்கெடுக்க துவங்கும். பணத்தை வசிய செய்யும் மந்திரத்தை இப்போ நாம பார்க்கலாம். இந்த மந்திரத்தை நீங்க எதுலையாவது எழுதி வச்சுக்கோங்க. ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும். இவ்வளவுதான் மந்திரம். எளிமையான மந்திரம். இதை மனப்பாடம் செஞ்சு நீங்களே மனசுக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாலும் சதா காலமும் தனலட்சுமி உங்களுடன் வசியமாகி கொண்டே இருக்கும். வேலைக்கு கிளம்பும் போது விநாயகருக்கு ஒரு வெள்ளை செம்பருத்தி பூ வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வேலையை துவங்கி பாருங்க. வேலையில இருக்கக்கூடிய அபரவிதமான முன்னேற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நமக்கு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், எல்லாமே அந்த இந்த பிரச்சனை எல்லாமே இதில் தீரும். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல நிம்மதியும் கிடைக்கும். இது வந்து ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த மந்திரத்தை சொல்லி இந்த வெள்ளை கலர் செம்பருத்தி பூ வச்சு தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போறீங்க. இது கண்டிப்பாக எல்லாருனாலையும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம்னே சொல்லலாம், வழிபாட்டு முறைன்னும் சொல்லலாம். அதனால நிச்சயமா இதை நீங்க நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்துல உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். இந்த வழிபாட்டு முறையை செஞ்சு பார்த்துட்டு நிச்சயமா நீங்களே என்கிட்ட சொல்லுவீங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பரிகாரத்தை தயவு செஞ்சு தவற விடாம செஞ்சு பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.